காலம் நேரம் சூழ்நிலைகள் சரியாக வந்தால் கண்டிப்பாக அரசியலுக்கு வருவேன்.
Sir Vijay sir
அப்படி வந்த எந்த மாதிரியான கட்சிக்கு நீங்கள் சப்போர்ட்டிங் பண்ணுவீங்க?
இது இல்லை, அது அந்த காலகட்டத்தில் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன்.
விஜய் சாருக்கு
இப்போ அது வந்து கேரளா உயர்நீதிமன்றத்தில் அது வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. உயர்நீதிமன்றம் வந்து இதற்கு தக்க உத்தரவு பிறப்பிக்கும் என்று நம்புகிறேன்.
சார் விஜயோட சாரோட மாநாடுக்கு உங்களுக்கு அப்புடல் வந்தா போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அதை பற்றி இப்போ சிந்திக்கலை.
சார், இப்போ பாடி ஃபிட்னஸ் பயங்கர, என்ன சார் காரணம்?
எதுங்க?
பாடி ஃபிட்னஸ், பாடி ஃபிட்னஸ் எங்க?
எக்ஸசைஸ் டயட்டிங் தான். That's all, exercise dieting.
ஆக்ஷன்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஸ்பெஷலாக ஏதாவது ஆக்ஷன்ஸ்க்கு ஏதாவது ட்ரைனிங் எடுத்திருக்கீங்களா? ஏதாவது எக்ஸ்பெக்ட் பண்ற இருக்கா?
இல்லை, அப்படி ஒன்று ஆன் ஸ்பாட் பண்ணிக்க வேண்டியதான்.
குறிப்பாக இந்த தூத்துக்குடி ஷூட்டிங் வந்து எப்படி சார், படக்காலம் எப்படி இருக்காங்க?
இது வந்து ஹார்பரை சுற்றி உள்ள விஷயங்கள், ஹார்பரை சுற்றி உள்ள விஷயங்கள் நடக்குது. அது போக அந்த கிராமங்களில் நடக்கிற சில விஷயங்களும் அதில் செயல்பட்டுருக்கு.
இதில் அரசியல் இருக்குமா சார்?
இல்லை, இது அரசியல் கிடையாது. முழுக்க முழுக்க இது வந்து ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம். ஸோ அது ஒரு கேரக்டரேஷனுடைய இம்பார்ட்டன்ஸ் தான் இதில் ரொம்ப முக்கியமாக இதில் செயல்.
Five
release எப்போ சார் எதிர்பார்க்கலாம்?
எதுங்க? ஏப்ரல் ஏப்ரல் ஃபோர்டீன்த்து பிளான் பண்ணிகிட்ருக்கோம்.
பொதுவாக வந்து நிறைய படங்கள் நடிச்சிட்ட பேர் தான் படத்தோட பேர் சொல்ல மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு ரெண்டாவது படத்துக்கு பேர் சொல்ல மாட்டீங்க சார், எதனால?
இல்லை, பேர் வந்து இறுதி ப கட்டத்தில் இருக்குது. பேர் ஃபைனல் பண்ணுறது சீக்கிரம் இதை இது பண்ணிடுவோம்.
ஸோ இந்த மாதிரி படங்கள் நடிக்கிறதுனால அரசியல் வருகைக்கான இது ஒரு முன்னோட்டமாக இருக்கலாமா எப்படி?
இல்லை, மக்கள் நலனில் எனக்கு எப்போவுமே ரொம்ப அக்கறை அதிகம் உண்டு. நம்ம வந்து அரசியலை வந்து இன்னும் எல்லா தரப்பு மக்களுக்கும் இப்போ ஒரு நல்ல விஷயங்களை செயல்படுத்த முடியும். காலம் நேரம் சூழ்நிலைகள் சரியாக வந்தால் கண்டிப்பாக அரசியலுக்கு வருவேன்.
sir Vijay sir
அப்படி வந்த எந்த மாதிரியான கட்சிக்கு நீங்கள் சப்போர்ட்டிங் பண்ணுவீங்க
இது இல்லை, அது அந்த காலகட்டத்தில் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன்.
சார், விஜய் சாரோட லாஸ்ட் மூவி அப்டேட் இன்னைக்கு இருக்கு சார்.
விஜய் சாருக்கு சப்போர்ட் பண்ணலாம் வாய்ப்புகள் இருக்கா சார்? கட்சியோட இணைந்து செயல்படுற மாதிரி திராவிட கட்சிகள் இருந்தாலும் மக்கள் வந்து எல்லாருமே வந்து விஜய் சார்ந்துதான் இப்ப கருத்து கணிப்பு போயிட்டு இருக்கு.
இல்லை, இப்போ இல்லை இப்போதைக்கு இல்லை இப்போதைக்கு இல்லை இப்போதைக்கு என்ன அந்த முடிவு இன்னும் எதுவும் எடுக்கலை.
உங்களுடைய பார்வையில எப்படி இருக்கு?
ஆக்சுவலி வர்ற இருபத்தாறில் எலெக்ஷன் பார்த்திங்கன்னா ஒரு மும்முனை போட்டியாக மிக தீவிரமான ஒரு போட்டியாக தான் இருக்கும். இதில் வந்து எந்த கட்சி வந்து ஒரு பலமான கூட்டணி அமைக்கிறதோ அவங்க தான் ஆட்சி அமைக்க முடியும். இதுதான் என்னோட கருத்து.
அதான் உங்களோட கருத்து தான் சொல்றோம். அந்த ஸ்ட்ராங்கான கட்சி விஜய் கட்சியா இருக்க வாய்ப்பு இருக்கா கேட்கிறேன்.
இல்லை, மும்முனை போட்டின்னு சொல்லியிருக்கேனே.
அதான் திமுக அதிமுக விஜய் கட்சியா?
சார்? அதாவது அந்த நேரத்தில் எம்ஜிஆர் காலத்துலக்கும் இந்த இப்போ இருக்கிற காலத்துக்கும் வித்தியாசம் இல்லையா சார்? இப்போ சிஎம்க்கு ஆசைப்படுறாங்க நடிகர்கள்லாம். இப்போ தளபதி கூட பார்த்தீங்கன்னா சிஎம் ஆசை, இது எப்படி பாருங்க, எடுத்தோடனே சிஎம்.
இல்லை, அதை மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா வந்து மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
சார், விஜய் சாரோட லாஸ்ட் மூவி அனௌன்ஸ்மெண்ட் இன்னைக்கு இருக்கு சார்.
ம் ம் ஐயோ,
நீங்களும் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கீங்க அவருக்கு போட்டி அந்த மாதிரி.
சார், பெரிய பெரிய விஐபிங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியில தான் வந்து சேர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அது மாதிரி பிஜேபிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு.
இல்லை, என் க கொள்கைகளுக்கு உடன்பாடான கட்சிகளோடு நான் இணைந்து செயல்படுவேன்.
சார்
அது உங்கள் கொள்கை என்ன சார்?
மக்கள் வந்து ஒரு சந்தோஷமாக வாழணும். அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் வலிமையாக இருக்கணும். அவங்க அந்த பொருளாதார வலிமையை அவங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு என்ன செயல்படுத்தணும், அதுதான் என்னுடைய எண்ணம்.
ஆமாம் சார், பக்கத்தில் எத்தனை
அப்ப டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல பிரச்சாரங்கள்ல உங்களை பார்க்கலாமா சார்?
ஆ எனக்கு என் கொள்கைக்கு ஒத்து வரக்கூடிய கட்சிகளும் இணைந்தால் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.
அது கேட்டாச்சு
இணைவீங்களா? அப்ப
ஆ
கேட்டாச்சு, ஃபர்ஸ்டே கேட்டாச்சு, சார் தான் கேட்டான்
இணைவீங்களா? இணைந்தால்னு சொல்லிருக்கீங்க, இணைவீங்களா?
இணைந்தால் கண்டிப்பாக செயல்படுவேன்.
சார்.
சார், முதலீடு முடிச்சுட்டு இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் வந்திருக்காரு, எப்படி சார் பார்க்குறது?
He
ஆ ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு வெற்றிகரமான பயணத்தை முடிச்சுட்டு முதல்வர் இன்னைக்கு வந்திருக்கிறாரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
சார் ஹீரோயினை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் படத்தில் ஏகப்பட்ட ஹீரோயின் ஆடியோ லான்ச்லாம் வந்துட்டாங்க. இந்த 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 படத்தில் எத்தனை ஹீரோயின்ஸ் இருக்காங்க, நாங்கள் எப்படி பார்க்கலாம்? டான்ஸ் மூமெண்ட் பார்க்கலாமா உங்ககிட்ட இருந்து?
இல்லை, கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பத்து ஹீரோயின்லாம் கிடையாது, ஒரே ஒரு ஹீரோயின் தான்.
சார், நீங்கள் உள்ளூரில் வந்து நிறைய வியாபாரம்லாம் பண்ணி ஒரு தொழிலதிபராக மாறினீங்க. இப்படி கட்டத்தில் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வந்து முதலீடுங்கிறத பண்ணிட்டு வராரு. இது எப்படி நம்ம நாட்டுக்கு சாத்தியம்?
இல்லை, ரெண்டுமே தேவை தானே. நம்மளுக்கு பொருளாதாரம் வலிமையாகணும்னா உள்நாட்டு முதலீடு, வெளிநாட்டு முதலீடு எல்லாம் சேர்ந்தா தானே நம்மளுக்கு ஒரு பொருளாதார வலிமை வரும்.
ம் இந்த வயதில் உங்களுடைய ஃபிட்னஸ் என்ன என்ன காரணம்?
இல்லை, சீரான உடற்பயிற்சி, சீரான உணவு, இதுதான் சந்தோஷமாக மனநிலையில் வச்சுக்கிறது.
அடுத்தடுத்து நீங்கள் ஹீரோவாக தான் உங்களை பார்க்க முடியுமா?
சார் ஒரு சில
இல்லை, தொடர்ந்து பார்க்கலாம் எப்படி இருந்தது.
சார் கோட் படம் பார்த்தீங்களா? ஏகப்பட்ட ஃபீட்பேக் போயிட்டு இருக்கு. உங்களுடைய ஃபீட்பேக்காக ஆர்வமாக எதிர்பார்க்குறோம். கோட்
இல்லை, அது ஒரு ஃபேண்டசி ஃபிலிம், அதை அது அந்த அளவில் ரசிச்சுக்கலாம்.
அடுத்த தளபதிங்கிற இடத்த யார் பிடிப்பான்னு நினைக்கிறீங்க? எஸ்கேட்ட கோட் படத்துல இருந்து விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாரு.
நீங்கள் தான் சொல்லணும்.
சார் உங்களோட பார்வையில் யார் சார்?
இல்லை, என்னுடைய பார்வை உங்களோட பார்வை ஒன்று தான்.